தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஆமாடா, ஏதோ கார்த்திக் என்கிட்ட முக்கியமான விஷயம் பேச வரோம். ஆமாமா, முக்கியமான விஷயம் தான். இந்த திருநெல்வேலி வெயில்லையும் நீ எப்படி அந்த ஜாக்கெட் போட்டுட்டு அலையிற? நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வின்னு கேட்டு எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதான் நான் கேட்டேன். அது வந்து கார்த்திக்,
மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா.
என்னாச்சு? பேச வந்தவன் பேசாம சிரிச்சுட்டு நிக்கிறான். அதானே ராமகிருஷ்ணா ஏதோ சொல்ல வந்தானே. டேய் கதிர், என்னாச்சு ராமகிருஷ்ணா இவனுக்கு? ஏதாவது நர்ஸ் வராங்களான்னு பாரு. இன்னும் இப்போவே பாக்குறேன். அப்போ இவ்வளவு நேரம் எந்த நர்ஸ் வரா கார்த்திக்? ராமகிருஷ்ணா என்னடா, கொஞ்சம் திரும்பி பாருடா.
தங்கத்தோடு ஜனித்த மஞ்சள் கொன்றை பூவில் குளித்த மஞ்சள்.
என்னாச்சு?
ஒண்ணு இல்ல.
சிவா நீ வந்துட்டியான்னு பார்க்க சொன்னாங்க.
ஓ அப்படியா? டீ வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் டீ வாங்கிட்டு இங்கே பேசிட்டு நின்னுட்டேன். நீ போ, நான் வரேன்.
சரி கார்த்திக்.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள். ஏய் என்ன மச்சான், என்னை கூப்பிட்டீங்களா? ஆமாடா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க முன்னாடியே எங்க வீட்டு பிள்ளைய மஞ்சள்னு சொல்லி கூப்பிடுவ. என்ன மச்சான் ஆத்திரப்படுறீங்க? நான் கதவெல்லாம் பார்த்து சொன்னேன். அங்க உள்ள கதவெல்லாம் பாருங்க, மஞ்சள் கலர்ல இருக்கு. அதை தான் பார்த்துட்டு சொன்னேன். டேய், நீ பெட்ல இருக்கும்போதே உன்னை நான் அடிச்சேன். இப்போ என்னால அடிக்க முடியாதா என்ன? என்னடா இப்ப எதுக்கு இவ்வளவு ஆத்திரப்படுறீங்க மச்சான்? என்னடா அவளை மஞ்சள்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இப்போ காரணம் கேட்டா கதவெல்லாம் மஞ்சளா இருக்குன்னு சொல்ற. உனக்கு எவ்வளவு தைரியம்? அங்க பொண்ணு நின்னாங்களா? நான் மஞ்சள் கலர் கதவு தானே பார்த்தேன். சரி அதெல்லாம் விடுங்க. நீ என்ன கேட்டுட்டு இருந்த கார்த்திக்? திருநெல்வேலி வெயில்ல ஏன் இப்படி ஜாக்கெட் போட்டுட்டு சுத்திட்டு அலையறேன்னு கேட்டேன். நான் ஏசி கார்ல சுத்திட்டு அலையறேனா, அதனால தான் நான் ஜாக்கெட் போட்டுட்டு அலையறேன். வெயில்ல எப்பவும் தானே வெளியே வருவேன். நான் எப்பவும் ஏசில தானே இருப்பேன், அதனால தான் நான் ஜாக்கெட் போட்டிருக்கேன். என்ன என்ன ரெண்டு பேரும் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? தள்ளிப்போங்க, நான் போய் வினோத்தை பார்த்துட்டு போட்டும். உள்ள ஆளுங்க இருக்காங்க, அதெல்லாம் பார்க்க போக கூடாது. என்ன மச்சான் இதெல்லாம்? பேஷண்ட்டை பார்க்க போக கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார் மச்சான்? நாங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ். நாங்க சொல்லாம வேற யார் சொல்வா? நானும் வினோத்தோட ஃப்ரெண்ட் தான். நீ என்னையில இருந்துட்ட ஃப்ரெண்டானே? நீ அவனோட எதிரி தானே? எதிரிக்கு எதிரி நண்பன் உங்களுக்கு தெரியாதா மச்சான்? என்ன பிளானோட வர? நான் என்ன பிளான் வச்சிருக்க போறேன்? சாந்தினிக்காக தானே நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க. என்னடா அவ வேவ பார்க்க சொன்னாலா? நீ தப்பாவே புரிஞ்சுட்டு இருக்க கார்த்திக். நான் யாரையும் வேவு பார்க்கலாம் வரல. நான் கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்படியே போற வழியில தானே இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதான் வினோத்தை பார்க்கறதுக்கு வந்தேன். ஏன்டா ஒரு பேஷண்ட் பாக்குறதுல ஏன்டா இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க? நீ பேஷண்ட்டையா பார்க்க வர? பிறகு நான் யாரை பார்க்க வரேன்? இங்க உள்ள நர்சுகளையே பார்க்க வரேன். அதானடா உண்மை. சரி மச்சான், நர்சுகளை தானே நான் பார்த்துட்டு போறேன். உங்களுக்கு ஏன் கோவம் வருது? நர்ஸ் என்ன உங்களுக்கு அக்காவா தங்கச்சியா? என்னடா ரொம்ப பேசுற? பிறகு என்ன மச்சான், நான் எதுக்கு வந்தேன்? என்னை நிம்மதியா பார்க்க விடுறீங்களா? பார்க்க போற நேரத்துல தடை சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மச்சான். நான் போய் பார்த்துட்டு போறேன். இந்த டீயை கொடுங்க, நான் கொண்டு போய் சிவா அண்ணன்ட்ட கொடுத்துருந்தேன். சொல்ல சொல்ல கேட்காம எப்படி போய்கிட்டு இருக்கான் பாரு. சரி ஆத்திரப்படாத ராமகிருஷ்ணா, அவன் வினோத்தை பார்த்துட்டு போயிருவான். இந்த கலவணி போய் சும்மா ஒன்றும் வந்திருக்க மாட்டான். நாங்க கீழே வரும்போதே அவன் பார்த்துருந்துருக்கான். அப்போ கண்டிப்பா இது எல்லாம் வினோத்தை தான் பார்க்க போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு மேல வந்திருக்கான் ராஸ்கல். என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? நீங்க வரது பார்த்துட்டு அவன் ஏன் வரணும்? உங்களுக்கும் அவனுக்கு என்ன சம்பந்தம்? எங்களுக்கும் அவனுக்குலாம் எந்த சம்பந்தமும் இல்ல. அவன் சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு அலையறான்.
சத்தியவா? சக்தி எங்க வச்சு பார்த்தோம்? அவன் வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல பார்த்திருக்கான். அதை என்கிட்ட கௌதம் தான் சொன்னான். அதுல இருந்து இவ பின்னாடி தான் அலைகிறான். என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? ஆமா கார்த்திக், அவனை கண்டாலே கௌதம்க்கு பிடிக்காது, அப்படிதான் கோவப்படுவான். இதெல்லாம் தெரிஞ்சுமா அவன் கனடாக்கு போனான்? அவன் தான் உரிமை இல்லைன்ட்டு போயிட்டானே, அவனை என்ன சொல்ல? ஐயா எங்க கிட்ட பொறுப்பு படைச்சிட்டு போனாரு, என்கிட்டயும் வினோத் கிட்டையும். சரி ஃப்ரீயா விடு. அவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், நீ எப்படி இப்படி பேசுற? என்ன செய்ய ராமகிருஷ்ணா, இது ஹாஸ்பிட்டல், இங்க எப்படி பிரச்சனை பண்ண முடியும்? நீ சொன்ன மாதிரியே எனக்கு அவனை பத்தி எல்லாமே தெரியும். அவனை பத்தி தெரிஞ்சதுனால நான் சொல்றேன். அவன் ஒரு பொண்ணை பார்த்தா அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் பார்க்க மாட்டான். அவன் அப்படியேப்பட்டவன் தான். அதனால நீ டென்ஷன் ஆகுது ராமகிருஷ்ணா. என்ன கார்த்திக் பேசுற? ஒரு பொண்ணு ஒரு தடவை தான் பாப்பான்னு சொல்ற, ஆனா இவன் சக்தியை 2-3 தடவை பார்த்துட்டான். நீ சொல்ற மாதிரிலாம் அவன் இல்ல. அவன் என்ன பிளானோட வரான்னு தெரியல. அதெல்லாம் அவன் ஒண்ணும் பண்ண மாட்டான் ராமகிருஷ்ணா. அதான் நம்மளா இருக்கோம்ல, பிறகு ஏன் டென்ஷன் எடுத்துக்கிட்டு? அவன் சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு ரைஸ் மில் வரைக்கும் வந்துட்டான். என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? ஆமா, அதுவும் கௌதம் இருக்கும்போது கௌதம் அவனை பாத்துக்கிட்டான். உடனே அவனை அங்க இருந்து நாங்க விரட்டணும். எங்களை கண்டு அவன் எஸ் ஆயிட்டான். அப்போவே கௌதம் சொன்னான், வினோத் கிட்ட அவனோட கெஸ்ட் ஹவுஸ் அட்ரஸ் வாங்கி இவனை நொங்க எடுத்துருவான்னு. ஆனா நான் தான் கேட்காம இந்த நாரப்பையில விட்டு வச்சேன். இவன் என்னன்னா என் முன்னாடி அவன் சைட் அடிச்சுட்டு அலைதான். இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? ஆமா கார்த்திக், இவனை கண்டாலே கௌதம் அப்படிதான் கோவப்படுறான். இவனை பார்த்தா எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா வினோத் சிவா அண்ணன் எப்படி பேசுறாங்க? மறந்துட்டாங்களா எல்லாத்தையும்? ஒருத்தன் வந்து ஆறுதலா பேச வரணும்னு வரும்போது நீ எதுக்காக வரேன்னு அவங்க எப்படி கேட்க முடியும்? அந்த மாதிரி தான் எல்லா கோவத்தையும் அடுக்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க கூட பேசுறாங்க. சிவானே. என்ன கதிர்? கார்த்திக் டீ வாங்கிட்டு வந்துட்டான், நீங்க கேட்டீங்களாமே? ஆமா கதிர், அதான் அவன் என்கிட்ட கொடுத்து விட்டான். ஏன் கார்த்திக் எங்க போயிட்டான்? அவன் வெளியில ராமகிருஷ்ண மச்சானோட பேசிட்டு இருக்கான். என்ன ராமகிருஷ்ண மச்சானா? தங்கச்சிமா, இத பாஸ் பண்ணிருப்பியா?
ஆ கொடுங்கண்ணே.
குட் தங்கச்சி.
ஆ ஆ
என்ன தங்கச்சி இனி எப்படி பாக்குற? தள்ளி போமா, நான் வினோத்தை பார்த்துட்டு போட்டும்.
சரிண்ணே.
நீங்க ரெண்டு பேரும் வெளியே நின்னுங்கம்மா. அவங்க நிக்கட்டும்னே, நான் இப்ப போயிருவேன். இருக்கட்டும் கதிர், நீங்க போய் வெளியே நின்னுங்கம்மா.
சரிண்ணே.
பரவாயில்ல நில்லுங்க, நான் இப்போ போயிருவேன்.
இருக்கட்டும்ண்ணே, நாங்கள் வெளியே நிற்கும்.
என்ன வெளியே வந்தாச்சா?
ஆமா ராமகிருஷ்ணா, சிவா அண்ணனை வெளியே போக சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா?
ஆமா ராமகிருஷ்ணா, நம்ம கிளம்பலாம்.
போலாம் போலாம், நான் பார்த்துட்டு வரேன்.
இப்போ அது உனக்கு தோணுச்சு.
ஏ தெரியும்டி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
கார்த்திக், நான் இங்க நிக்கேன்டா, நீ போயிட்டு வா. புரிஞ்சுக்கிட்டியா? Thanks Karthik. சரிடா பரவாயில்ல.
அப்புறம் கார்த்திக், உன் வைஃப் எப்படி இருக்காங்க?
அவங்க நல்லா இருக்காங்க கையில.
ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
ஆமா இப்ப பரவாயில்லன்னு சொன்னாங்க.
சரி கார்த்திக்.
ஏன் அவங்கள போக சொன்னீங்க? நான் தான் இப்ப போயிருவேனே. இருக்கட்டும் கதிர். எப்படி இருக்க வினோத்? இருக்கேன். ஏன்டா அப்படி சொல்ற? எதையும் நினைச்சு வருத்தப்படாது. நம்மளால வேற என்ன செய்ய முடியும்? மனசு தேத்திக்க வினோத். என்னால புரிஞ்சுக்கிட முடியுது, உன்னோட இழப்பு பெருசுதான். இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? சீக்கிரமா குணமாகுடா. நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரேனே. சரி கதிர்.
ஓ, நீங்க உள்ள வந்துட்டீங்களா மச்சான்? ஆமாடா. பாத்தீங்களா, நீங்க உள்ள வந்திருக்கீங்க, நான் கிளம்புறேன். அதான் எனக்கு தெரியுமே. சரி மச்சான், கார்த்திக் எங்க? ஓ, சேஃப்டிக்கா? நான் பாத்துட்டு அவன்கிட்ட சொல்லிட்டு போறேன். சரி மாப்ள. எப்படி இருக்க வினோத்? இருக்கேன்டா, உயிரோட தான் இருக்கேன். நான் வெளியே நிக்கேன்டா, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க. சரிண்ணே.
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா.
என்னங்க?
என்ன சொல்லுங்க.
மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா.
என்ன கூப்பிட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கான் லூசு பைய.
கதிர், கதிர். என்ன கார்த்திக், வினோத்தை பார்க்க தானே வந்தேன், கிளம்பு. கிளம்புறேன். ஆனா ஒரு நிமிஷம். இன்னும் என்னடா? சொல்றேன் கார்த்திக். என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ என்ன?
இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
கதிர். என்னன்னு? வினோத்தை பார்க்க வந்த, பார்த்துட்ட, கிளம்பு. என்னன்னு? இது ஹாஸ்பிட்டல், பிரச்சனை எதுவும் வேண்டாமே நினைக்கிறேன். சரி, நான் கிளம்புறேன். கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் போயிருவேன். ஏன்டா இங்க இடம் இருக்கும்போது அங்குடி போனுங்கிற? பொண்ணுங்களை இடிச்சிடக்கூடாதுல கார்த்திக். நீங்க தள்ளி போனீங்கன்னா.
தள்ளி போறோம், நீங்க போங்க.
தேங்க்ஸ்ங்க. கதிர் கிளம்பு. போறேம்னே, போய்கிட்டு தானே இருக்கேன்.
லூசு பைய. சரியா சொன்ன சக்தி.
என் மேல கோவப்பட்டுட்டு நீ எங்க வரலையோன்னு நினைச்ச ராமகிருஷ்ணா. நான் ஏன்டா வராம இருக்க போறேன்? நீ என் ஃப்ரெண்டுடா. ஆனா திவ்யா உன் மாமா பொண்ணு இல்ல ராமகிருஷ்ணா. சரிதான் வினோத், அந்த கோவம் என் மனசுக்குள்ள இருக்கதான் செய்யுது. ஆனா நான் உன்னோட ஃப்ரெண்டா அதை நினைக்கலடா. எனக்கு இருக்கவே பிடிக்கல ராமகிருஷ்ணா. அப்படி சொல்லாத வினோத். அவ தான் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டான்னா நீயும் அதே மாதிரி நினைக்காத வினோத். அவளோட உயிர் உன்கிட்ட இருக்கிறத நாங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த உயிரை கொன்றாத வினோத். சரியா சொன்ன ராமகிருஷ்ணா, அவ உயிர் என்கிட்ட தான் இருக்கு. அப்ப நான் தான் செத்துட்டேனா? என்னதான் அவ கொன்னுட்டாளா? அப்ப நான் அவ உயிரை பத்திரமா வச்சுக்கிறேன், நான் கொல்ல மாட்டேன். திவ்யா பத்திரமா இரு, உன்னை நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன்.
அப்ப நம்ம கிளம்புமா?
கிளம்பல ராமகிருஷ்ணா.
அப்ப நாங்க கிளம்புறோனே, வினோத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. சரி ராமகிருஷ்ணா. இந்த கதிர் அடங்கவே மாட்டானே. என்னடா செய்ய சொல்ற? அவனோட குணமே அப்படிதான். 2-3 தடவை சக்தி ஃபாலோ பண்ணிட்டானே. சரிடா, அவளை பார்க்கும்போது ஃபாலோ பண்ணி இருந்திருப்பான். அவ்வளவு சின்சியரா வாட லவ் பண்ண போறான் இவன். லவ்வுக்கு இவனுக்கு சம்மந்தம் உண்டாடா? அதானே ராமகிருஷ்ணா ரொம்ப கோவப்பட்டான். அவனுக்கு என்ன தெரியும் இவனை பத்தி? நமக்கு தான் தெரியும். இன்னைக்கு இவ்வளவு பார்த்தோம்னா நாளைக்கு இன்னொருத்தி பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பான். கதிர் ரொம்ப சிம்பிள்டா. என்ன ஜென்மம் என்னன்னே அவன் அவன் வாழ்றான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். சரி, எவ்வளவு தூரம் போறான்னு பாப்போம். சரி, வினோத் தனியா இருப்பான், போவோம் வாங்க. சரி கார்த்திக்.
நானும் நீ எங்க வினோத்தை பார்க்க போக மாட்டியோன்னு நினைச்சேன்.
ஏன்டி அப்படி நினைச்ச?
நேத்து நீ பேசின பேச்ச வச்சுதான் நான் நினைச்சேன்.
என்னடி பேசுற? அவ்வளவு தூரம் வந்துட்டு அவனை பார்க்காம நான் வருவனா?
அப்படியாப்பா நேத்து நீ பேசுன?
இன்னும் பாரு, அதை சொல்லிக்கிட்டு இருக்க.
பிறகு அவனை கொல்லுவேன்னு சொன்னவன் தானே நீ? அதை நீ சொன்னதுதான் என்னால தாங்கிக்கிட முடியல. அவன் நிலைமையெல்லாம் பார்த்து நீ அப்படி சொன்னியன்னு தான் எனக்கு தாங்கிக்கிட முடியல.
கையில வீட்டுக்குள்ள நடந்த பிரச்சனையை நீ வெளியே வரைக்கும் கொண்டு வர. சரி, நம்ம ரெண்டு பேரும் தான் இப்ப போய்கிட்டு இருக்கோம். நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். திவ்யா என் மாமா பொண்ணுங்கிறத வச்சும் அவன் ஏதோ சூடா பேசுனதுனால தான் திவ்யா இல்லைங்கிறத நினைச்சும் எனக்கு அவன் மேல கோவம். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். ஆனா அவனை என்னோட ஃப்ரெண்டா நினைக்கும் போது எனக்கு அந்த கோவம் அவன் மேல இல்ல. உனக்கு மட்டும் தான் அவன் ஃப்ரெண்டுன்னு நினைக்காத. உனக்கு வேணா அவன் ஆரம்பத்துல இருந்து ஃப்ரெண்டா இருக்கலாம். ஆனா இப்போ நாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். போததுக்கு அவன் எனக்கு சொந்தம் தான். என்ன என்னடி நீ அப்படி நினைச்சிட்ட?
உனக்கு தெரியாது ராமகிருஷ்ணா, நான் உள்ள போனதும் உன்னதான் எங்கன்னு தேடினான். நீ எங்க வரலையோன்னு அவன் நினைச்சான். அவன் மேல கோவப்பட்டுக்கிட்டு. அதுக்காக என்னால சொல்லவா முடியும்? ஆமா, என் புருஷன் அவன் மேல கோவப்பட்டுட்டு தான் வெளியே நிக்காவனு
சொல்லிக்க வேண்டியதானமா?
நான் எப்படி அப்படி சொல்லுவேன்?
நானும் தான் போன உடனே அவன் என்கிட்ட கேட்டான். நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்?
ஆமா, நீ என்கிட்ட ஒரு பேச்சு மத்தவங்க கிட்ட வேற மாதிரி தானே பேசுற.
நான் நடிக்கிறேன்னு சொல்ற.
அதானப்பா உண்மை.
என்ன நீ அந்த அளவுக்கு தான் புரிஞ்சு வச்சிருக்க?
பிறகு
நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா உன்கிட்ட? உன்கிட்ட நான் என்ன சொன்னேனோ அதை தான் சொன்னேன். திவ்யா என்னோட மாமா பொண்ணுன்னு நினைக்கும் போது எனக்கு கோவம் அவன் மேல இருக்கணும். ஆனா என்னோட ஃப்ரெண்டை உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? அப்படியே சொன்னேன்.
அதானடி உண்மை. அவன் புரிஞ்சுக்கிட்டு வந்தானே, அவனுக்கு தெரியும். நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவன் ரொம்ப நல்லவன் எனக்கு தெரியும். அவன் திவ்யாவை எந்த அளவுக்கு பாதுகாத்தானும் எனக்கு தெரியும். அவன் என்கிட்ட இருந்தும் மத்தவங்க கிட்ட இருந்தும் திவ்யாவை பாதுகாத்தான். ஆனா அவன் கிட்ட இருந்தே திவ்யாவை அவனால பாதுகாத்துக்க முடியல. அதை நினைச்சது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி கையில அதை விடு. அந்த கதிர் சக்தி கிட்ட ஏதாவது பேசுறானா?
ஆமா ராமகிருஷ்ணா.
என்ன பேசினா?
என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டான். அதுக்குள்ள சிவான வந்துட்டாங்க. கார்த்திகும் அவகிட்ட பேச விடாம தான் இருந்தான். இருந்தாலும் அவனே தட்டி பேசுறான்.
திமிரு பிடிச்சவன் வேற எதுவும் பேசல?
வேற எதுவும் பேசல ராமகிருஷ்ணா. ரொம்ப நல்ல மாதிரி சக்தி கிட்ட சீன் போட்டான். பிறகு வாய மூடிட்டு அப்படியே போயிட்டான்.
அவனுக்கு ரொம்ப திமிரு ஆயி போச்சு. கௌதம் அப்பவே சொன்னான், இவன் அப்பவே அடிச்சு நொறுக்கி இருக்கணும்.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? கௌதம்க்கு இவனை பத்தி தெரியுமா?
ஓ, உன்கிட்ட சொல்லலையோ? அதெல்லாம் அவனுக்கு எல்லாமே தெரியும். முதல்ல சக்தியை பாக்குறான்னு சொன்னதே அவன் தான்.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? எங்க வச்சு பார்த்தானா?
வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல தான்.
என்னது அப்பவே பார்த்துட்டானா?
ஆமா கையில. பிறகு அன்னைக்கு சக்தி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவ பின்னாடியே ஃபாலோ பண்ணி இருந்திருக்கான். ரைஸ் மில் வரைக்கும் வந்துட்டான்.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா?
ஆமா கையில. அப்ப கௌதம் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணான். அந்த ஆள நாங்க ரெண்டு பேரும் விரட்டணும். அவன் நல்ல நேரம் ஒரு பஸ் குறுக்கால வந்ததுனால அவன் தப்பிச்சிட்டான். அப்பவே கௌதம் சொன்னான், வினோத் கிட்ட அவனோட கெஸ்ட் ஹவுஸ் அட்ரஸ் வாங்கி அவனை போய் நொங்கு எடுத்துருவோன்னு. நான் தான் நல்ல பிள்ளையா, நீ கனடா போக வேண்டியிருக்கு ராஜா, கேஸ்ல எல்லாம் மாட்டிக்காதன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். இவன் என்னன்னா இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறான்.
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல.
என்னத்த சொல்லிக்கிட்டு? உனக்கு தெரிஞ்சா நீ அவகிட்ட போய் சொல்லுவேன்.
சொல்லாதன்னு சொன்னா நான் ஏன் சொல்ல போறேன்? இன்னொரு விஷயம், எனக்கு எது சொல்லணும் எந்த விஷயம் சொல்லக்கூடாதுன்னுமாப்பா எனக்கு தெரியாது.
உனக்கு எல்லாம் தெரியுமா? இனி மன்னிச்சுக்கமா.
மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன். என்ன இன்னைக்கு நிறைய நேரம் மன்னிப்பு கேட்க? இன்னும் நிறைய மன்னிப்பு வரும் போலயே.
நீ சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவப்படுற. நீ கோவப்பட்டுட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருந்தேன்னா என்னால பார்க்க முடியல. அதான் மன்னிப்பு கேட்டு சரண்டர் ஆயிருந்தேன்.
ஓ, இதான் விஷயமா? காரணம் இதானா?
ஏய், இதை மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசாம இருந்துடாத.
இதுக்கு என்ன அர்த்தம்?
பேசாம வண்டி விட்டுடா.
என்னடி வாடா போடாங்கிற புருஷனே?
நான் அப்படி ஒரு தடவை வாங்கிட்டு சொன்னேனே, நீ கேட்கலையா?
கேட்டுச்சு, அப்பவும் பாவம்னு விட்டேன்.
இப்போ
ஒண்ணு இல்லம்மா, என்னை மன்னிச்சுக்கம்மா.
ஐயோ, ப்ராப்பர் புருஷன் ஆயிட்ட போல.
ஆமா கையில பொண்டாட்டி மாதிரிலாம் சந்தோஷமா இருந்தா புருஷன் மாதிரிலாம் சந்தோஷமா இருக்க முடியும்.
ஆஹா.
வாடி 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 கியூட் pondatti, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
வேலைக்கு கிளம்பியாச்சு. சரி ஒரு 2 வாரத்தை ராமகிருஷ்ணன் பேசிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு கிளம்புவோம். என்ன சொல்ல போறானோ, சரி பேசுவோம். கௌதம் ஃபோன் பண்றோம், ஏன் இத்தனை நாள் ஃபோன் எடுக்கலன்னு கேட்பானே. சரி பேசுவோம். ஹலோ கௌதம், வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஆமா கௌதம், நேத்தே வந்தாச்சு. எல்லா காரியமும் முடிஞ்சு போச்சு. பிறகு அங்க என்ன எங்களுக்கு வேலை, அதான் நாங்கள் வந்துட்டோம். நான் எத்தனை நாள் உனக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன், நீ ஏன் எடுக்கல? ஒரு நாள் ஃபோன் எடுத்தேன்னு பார்த்தா அன்னைக்கு நீ பேசாம எதுக்கு கார்த்திகை பேச வச்சேன்? ஏன்டா என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையா? அப்படி இல்லை கௌதம். பிறகு என்னடா காரணம்? உன்கிட்ட எப்படிடா பேச முடியும்? என் கூட கார்த்திக், சிவானா எல்லாரும் நின்னாங்க. அவங்களாம் நிற்கும் போது நான் எப்படி உன்கிட்ட பேச முடியும்? இன்னொன்னு என்னால் அந்த டயத்துல பொறுமையாகவும் பேச முடியாது. அதனாலதான் கார்த்திக் நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னான். அவன் தான் உன்கிட்ட எல்லாமே தெளிவா பேசியிருப்பானே, அவன் நண்பனை விட்டு கொடுக்காம. அப்படிதானே கௌதம்? என்னடா இப்படி பேசுற? அவன் நிலைமையும் யோசிச்சு பார்க்கணும் தானே. என்ன கௌதம் நீ எப்படி பேசுற? வேற என்னடா பேச சொல்ற? எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே பேச என்ன இருக்கு சொல்லு? இனிமே பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைனே. அந்த அளவுக்கு ஆக்கிட்டானே அவன். என்ன ராமகிருஷ்ணா, அவன் என்ன செய்வான்? என்ன செய்வானா? எல்லாத்துக்கும் காரணமே அவன் தானடா. இவன் என்ன பேசுறான்னு தெரியல, இவன் அந்த மாதிரி முடிவெடுத்துட்டா. ராமகிருஷ்ணா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஒரு மனுஷன் எல்லா நேரமும் ஒண்ணு போல இருக்க முடியாதுலடா. அவன் அவன் மேல அளவுக்கு அதிகமா பாசம் கட்டினவன் தான், அவளை பாதுகாத்தவன் தான். அன்னைக்கு என்ன சூழ்நிலையில அவன் இருந்தானோ, என்ன பிரச்சனையோ என்னாச்சோ நமக்கு என்னடா தெரியும்? அந்த நேரம் இருந்த கோவத்துல அவன் என்ன வார்த்தை பேசினானோ, அதனால அவன் அந்த தப்பான முடிவு எடுத்துட்டா. அவனும் மனுஷன் தானே ராமகிருஷ்ணா. கோவத்திலையும் பார்த்து பேசணும்னா 100ல 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க ராமகிருஷ்ணா. வார்த்தை வரதான் செய்யும். ஆனா ஏத்தப்புல நின்னது திவ்யா அவனோட உயிர்னு நினைச்சு அவன் கொஞ்சமாவது யோசிச்சு பேசியிருந்திருக்கலாம். அதை அவன் யோசிக்காம விட்டுட்டான். அதான் வார்த்தைகளை விட்டுட்டான். அதனாலதான் அவன் அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டான். என்ன கௌதம் நீ எப்படி பேசுற? வேற எப்படி பேசணும்னு சொல்ற? ஓ, எனக்கு இப்பதான் புரியுது. என்ன புரியுது? கார்த்திக் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்திருப்பான். எப்படியும் வினோத் பக்கத்துல தான் நியாயம் இருக்க மாதிரியே பேசியிருந்திருப்பான். அவன் ஃப்ரெண்டையும் அவன் விட்டு கொடுக்காம பேசியிருந்திருப்பான். அதையும் நீ கேட்டுட்டு இருந்திருப்ப. ஏன்னா நீயும் அவனோட ஃப்ரெண்ட் ஆயிட்ட. வினோத் இல்ல, கார்த்திக். அவன் என்ன சொன்னாலும் சரிதான் சொல்லுவ. ஆக்சுவலா உனக்கு என்ன விஷயம் நடந்திருக்குன்னு தெரியுமா? ஏன் தெரியாது? அதான் எனக்கு எல்லாம் தெரியுமே. யாரால இவ்வளவு பிரச்சனைன்னு தெரியுமா உனக்கு? அதுவும் தெரியுமே. தெரிஞ்சுமா நீ இப்படி பேசுற? எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் ராமகிருஷ்ணா நான் பேசுறேன். என்ன கௌதம் நீ எப்படி பேசணும்னு நான் எதிர்பார்க்கல. என்னடா இப்ப சொல்ல சொல்ற? எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கார்த்திக் தான். அவன்கிட்ட ஏன் பேசுற? அவனோட நியாயத்தை நீ ஏன் கேட்கற அப்படின்னு தானே ராமகிருஷ்ணா நீ கேட்க வர? ஆமாடா, அவன் அவனோட ஃப்ரெண்டு விட்டு கொடுக்காம தானே பேசுவான். அப்படி சொல்லாத ராமகிருஷ்ணா, அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பாவம். நம்மளுக்கு தான் ஃப்ரெண்ட்ஷிப்போட அருமை என்னன்னு தெரியாது. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்னா அவங்கள மாதிரி இருக்கணும்டா. ஏன் உதாரணத்துக்கு நம்ம கையில் சக்தியே இருக்காங்களே, அவங்களும் அந்த மாதிரி தான், ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாரு கௌதம், என் பொண்டாட்டி சொன்னதை நீயும் ரிப்பீட் பண்ணாத. அவளும் எனக்கு இப்படித்தான் நேத்து பாடம் நடத்திட்டு இருந்தா. அவனு நல்லவனோ வல்லவனுமே, அவனால எதுவும் சொல்லிடாத, அவன் மேல கோவப்படாதன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ திவ்யாவை இழந்திருக்கோம், நஷ்டம் யாருக்கு? நமக்கு. நீ என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இப்படின்னு இருக்க. என்னடா எல்லாம் விட்டு கொடுத்துருவான் விட்டு கொடுத்துருவான்னு சொல்றாங்க. திவ்யாவும் அவனும் ஒன்னாடா? அவன் தான் அறிவு இல்லாம செய்யணும்னு நினைச்சாம்னா நீங்களும் அதுக்கு ஒத்து ஊதுறீங்க. என்ன ராமகிருஷ்ணா இவ்வளவு ஆத்திரப்படுற? திவ்யா இல்ல, இழப்பு நமக்கு. எப்படி ஆத்திரப்படாம இருக்க முடியும்? சரிதான்டா, திவ்யா இல்ல, அதுக்கு கார்த்திக் என்ன பண்ணுவான், வினோத் தான் என்ன பண்ணுவான்? அவளை தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு இவங்களா சொன்னாங்க? அவ ஏன்டா அப்படி செஞ்சா? நம்ம கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே எதுனாலும். சொல்லாம விட்டது அவ தப்புடா. ஆனா அவ ஏன் சொல்லாம விட்டா? அவன் அவ ரொம்ப காதலிச்சிருக்கா. வெளியே சொன்னா அவனுக்கு அசிங்கம், அவளுக்கும் அசிங்கம் நினைச்சதானே அவ வெளியே சொல்லாம இருந்துட்டா. அதனால தானே சாவணும்னு முடிவு எடுத்துட்டா. என்ன இதுல வினோத் பண்ண ஒரே ஒரு தப்பு, என்ன பிரச்சனைனாலும் கொஞ்சம் நிதானிச்சு பேசியிருந்திருக்கலாம். அதை பண்ணாம விட்டதுதான் தப்பா போயிட்டு. என்ன சாதாரணமா சொல்ற தப்பா போயிட்டுன்னு? திவ்யா செத்து போயிட்டாடா. அதுக்கு என்ன சொல்ல வர ராமகிருஷ்ணா? வினோத்தையும் சாவ சொல்றியா? என் பொண்டாட்டி கேட்ட மாதிரியே கேட்காத. அவளும் நேத்து இப்படிதான் அவனை சாவ சொல்றியான்னு கேட்டா. நீ பேசுறதுக்கான அர்த்தம் அது மட்டும் தானடா? அப்ப எல்லாருமே அது மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. அவ தான் செத்து போயிட்டாலே, இவன் ஏன் உயிரோட இருக்கான்னு? அவ செத்துட்டா இவனும் செத்துடணுமாடா? என்னடா பேசுற நீ? சாவுக்கு சாவாடா தீர்வு? நான் யாரையும் சாவ சொல்லல. அவ செத்துட்டாளேன்னு என்னோட ஆதங்கத்தை நான் சொல்றேன். நான் ஒன்னும் அரக்கம் கிடையாது ஒருத்தர் சாவணும்னு நினைக்கிறதுக்கு. அதுக்கு என்னடா செய்ய? எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவ இல்ல, அதனால அவ பக்கத்துல இருக்க நியாயத்தை மட்டும் நம்ம பாக்குறோம். ஆனா இவனும் ஒண்ணும் குறைஞ்சவன் இல்ல ராமகிருஷ்ணா. அவன் நல்ல வேண்டாம், நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. அவன் அவளை நல்லா தானே பாத்துக்கிட்டான், அதுவும் நமக்கு தெரியும் தானே. அவன் அவளை எப்படி லவ் பண்ணான் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தும் நீ அவனை தப்பா பேசுறது எனக்கு சரின்னு தோணலடா. அவன் பாவம்டா. ஒரு ஆம்பளையோட மனசு ஆம்பளைக்கே புரியலன்னு என்னடா அர்த்தம்? எனக்கு புரியும், அவன் நல்லவன் தான், வல்லவன் தான், எல்லாம் தெரிஞ்சவன் தான், அதுவும் பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சவன் தான். பிறவி அவன் வார்த்தையை விட்டான் அப்படின்னு தான் எனக்கு வாதிப்பா இருக்கு. அவன் அவனோட ஃப்ரெண்டோட நிலைமை நினைச்சு அவன் அப்படி பேசியிருப்பானா இருக்கும். அவன் அவனோட ஃப்ரெண்டோட நிலைமையை நினைச்சு அவன் அப்படி கோவப்படுதாம்னா, என் மாமாவா இப்போ இல்லாம போயிட்டா, அவன் நிலைமையை நினைச்சா எனக்கு கோவம் வராதா? என்னைய கோவப்படக்கூடாதுன்னு சொல்றியே? ராமகிருஷ்ணா முடிஞ்சு போச்சுடா, விடு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதனால பொறுமையாயிரு. அவன் நிலைமையும் மோசமா தானடா இருக்கு. ஏன்டா இவ்வளவு கோவப்படுற? வார்த்தைகளை விடாத ராமகிருஷ்ணா. திவ்யா இல்லாதது நமக்கு மட்டும் தான் இழப்புன்னு நினைக்காத. வினோத் அவளை உயிரா நினைச்சிருக்கான். அவனுக்கு அவளோட இழப்பு இழப்பு இல்லையாடா? பாவம்டா, அவளை தான் விட்டுட்டோம். இவனையாவது பத்திரமா பாத்துக்கணும்டா. இவனோட மனநிலை சரியில்லை. உனக்கு அது தெரியுமான்னு தெரியல. ஏன்டா தெரியாது? தெரியும்டா, அவனோட நிலைமையும் மோசமா தான் இருக்கு, எனக்கு தெரியும். ஆனா என்ன, திவ்யா இல்லையங்கிற வருத்தம் தாண்டா எனக்கு. நம்மளை விட திவ்யாவோட இழப்பு அவனுக்கு அதிகம் தாண்டா. புரியுது கௌதம், வினோத்தும் பாவம் தான். அவனோட நிலைமையும் பார்க்கறதுக்கு பரிதாபமா தான் இருக்கு. இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தோம். எப்படிடா இருக்கான் அவன்? அவன் இருக்கான், அவ உயிர் என்கிட்ட இருக்கு, அவ உயிரை நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். பாவம்டா, ஆமா கௌதம், அவன் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து காணாம போயிட்டான். சிவானனும் கார்த்திக்கும் எங்கெல்லாமோ தேடி இருந்திருக்காங்க. கடைசியில பார்த்தா திவ்யாவோட ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல இருந்தான். கேட்டா அவன் அவளை பிக்கப் பண்றதுக்கு அங்கதான் வருவானா. அப்ப நாங்க போறோம், அவன் யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. வினோதன் கூப்பிட்டதும் ஏன்டா வந்த அப்படின்னு கேக்குறான். என்னன்னு கேட்டதுக்கு, நான் இவ்வளவு நேரம் திவ்யா கூட பேசிட்டு இருந்தேன், நீ வந்ததும் உன் சத்தம் கேட்டுதான் போயிட்டா அப்படின்னு சொல்றான். எனக்கு ரொம்ப பரிதாபமா போச்சுடா, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த போலீஸ்காரன் அடிச்சதுனால அவனால நடக்க முடியாது. அதனால சிவானன் தான் கேட்டாங்க, நீ எப்படிடா அங்கிருந்து வந்தேன்னு. அதுக்கு அவன் சொன்னான், திவ்யா தான் என்னைய கூட்டிட்டு வந்தான்னு. என்னடா சொல்ற, திவ்யாவா? ஆமா கௌதம், அவன் நினைப்போட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். சரி ராமகிருஷ்ணா, அவனோட நிலைமை இப்படி இருக்கிறதுனால சொல்றேன், கூடவே 2-3 ஆட்கள் இருக்கணுமே, அவனை யார் பாத்துக்கிறா? அவனை சிவானனும் கார்த்திக்கும் கூடவே இருந்து பாத்துக்கிறாங்க. கார்த்திக்குமா? ஆமா கௌதம், அவன் வினோத்தை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேங்கிறான். சரிடா புரியுது, அவன் இப்போ நல்லா இருக்காம்ல, உடம்புல இருக்க காயெல்லாம் ஆறிட்டு, ஆனா அவன் மனசுல இருக்க காயம் தான் ஆறவே இல்லை. நாளடைவுல அதுவும் ஆறிரும்டா. ஆமா கௌதம். சரிடா, ஹாஸ்பிட்டலுக்கு யாரெல்லாம் போனீங்க? நாங்க 3 பேரும் போனோம்டா. சரி ராமகிருஷ்ணா, அப்புறம் வேலையெல்லாம் எப்படி ஓடுது? வேலையெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. சொல்லப்போனா இன்னைக்கு தான் ஸ்டார்ட்டே பண்ணோம். ஓ அப்படியா, எல்லாரும் வேலைக்கு வந்திருக்காங்களா? ஆமா கௌதம். யாராவது இன்னைக்கு லீவ் போட்டிருக்காங்களா? அதெல்லாம் இல்லடா, எல்லாரும் வந்திருக்காங்க. சரி ராமகிருஷ்ணா, அப்புறம் நான் அன்னைக்கு எரர் வந்தா கால் பண்ண சொன்னேனே, எரர் வரலடா, அதனால தான் கால் பண்ணல. எரர் வந்து கண்டிப்பா கால் பண்ணியிருந்திருப்பேன். எந்த நைட்னாலும் நான் உனக்கு கால் பண்றேன், இனிமே வந்துச்சுன்னா. சரி ராமகிருஷ்ணா, நீ வேலை கிளம்பிட்டியா என்ன? ஆமாடா வேலை கிளம்பிட்டேன். உன்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போலாமே நினைச்சேன், அதான் கால் பண்ணேன். சரிடா, சாப்பிட்டியா? ஆமா ராமகிருஷ்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆமாடா எல்லாரும் சாப்பிட்டோம். சரி ராமகிருஷ்ணா, எல்லாரையும் பத்திரமா பாத்துக்க. ஆ சரிடா, நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் வைக்கிறேனே. சரி கௌதம். களவாணி பையன் ஃபோன் பண்ணது என்னமோ சக்தியை பத்தி கேட்கறதுக்கு தான். அப்படியே சுத்தி வளைக்கான். எல்லாரும் வந்திருக்காங்களா? யாராவது லீவ் போட்டிருக்காங்களா? ஏன்டா ஏன் நீ ஏன் அவளை பத்தி கேட்காத வரைக்கும் என் வாயில இருந்துன்னா ஒரு வார்த்தை அவளை பத்தி வராது. நானும் பாக்குறேன், நீ எப்போதான் கேட்பன்னு. களவாணி பையன்.